இது வந்து போட்டோ ஒரிஜினலாகவே இந்த போட்டோ எதுல இருந்து நான் எடுத்தேன் அப்படின்னா துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களுடைய ட்விட்டர் பக்கத்துல இருந்து தான் நான் எடுத்தேன். அடுப்பில் தீ இல்லை, பானையிலும் ஒன்றும் இல்லை, பொங்கல் கொண்டாடாத கிறிஸ்தவர்கள் முஸ்லீம், டாக்டர் அம்பேத்கர் நகர். அதுல டாக்டருக்கு தமிழ்ல என்னன்னு இவங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். ரெண்டு பக்கமும் குடிசை இருக்கு. அப்ப டாக்டர் அம்பேத்கர் நகர் அப்படின்னாலே அது குடிசையா தான் இருக்கும், அது என்னைக்கும் முன்னேறக்கூடாதுன்னு இவங்க நினைக்கிறாங்களா? அவர் வந்து வழக்கம் போல எந்த இதுலையுமே எவனையும் மதிக்கிறதும் கிடையாது, எதுவும் கிடையாது. அந்த டி ஷர்ட்டை கலத்தி தூர போடுறதும் கிடையாது. அந்த பதவிக்குன்னு ஒரு மரியாதை கொடுக்குற மாதிரி கிடையாது. அப்படியே கீழே பாருங்க, ஷூ போட்டிருப்பாரு கீழே. அது கீழே என்னது? சிவப்பு கம்பளம். சிவப்பு கம்பளத்துல எவனாவது பொங்க வைப்பானா? நீங்க பொங்கல்னாலே தமிழகனுடைய பண்டிகை தானேங்க. அதுல எதுக்கு நீங்க சமத்துவம் புண்ணாக்கு புடலங்கானு இல்லை, எதுக்கு எதுக்கு பண்ணணும்? கையில புக்கு இல்லைன்னா அடுப்பு எரியாது. கிண்டல் பண்ணிருக்காரு. பைபிளை வச்சிருக்காங்களா அதுக்கு. நாடக கம்பெனியில் வேற என்ன செய்வாங்க? Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம். மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணார் அப்படின்னு கேள்வி கேட்குறவங்களுக்கு பதில் சொல்கிற விதமாக இருக்கும். இதை வந்து கிட்டத்தட்ட நாலாயிரத்தி இரநூறுக்கும் மேற்பட்டவங்க வந்து இது வரைக்கும் வாங்கி படிச்சிருக்காங்க. இந்த புத்தகம் வந்து நிச்சயமாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஏதோ ஒரு வகையில் ஒரு சிறிய அளவிலையாவது திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களுடைய வர கரத்தை வலுப்படுத்துகிற விதமாக இது அமையும். இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து புக்கு படிக்கிற பழக்கமே இல்லாட்டா கூட கண்டிப்பாக நீங்கள் எதுக்கு எனக்கு உதவி பண்ணுறதா நினச்சிட்டு நீங்கள் இதை வாங்குங்க. ஒரே ஒரு அத்தியாயத்தை நீங்கள் படிச்சிருங்க. படிச்சிங்கன்னா உங்களுக்கே வந்து இதில் உள்ள விஷயங்கள் வந்து நல்லா புரிஞ்சிடும். இதே மாதிரி இதை நண்பர்களுக்கு படிக்க வைங்க. குறிப்பாக திமுகவுக்கு ஓட்டு போட்ட இல்லைன்னா காங்கிரஸ் கட்சி சேர்ந்த இந்த நண்பர்களுக்கு வந்து என்ன நடக்குது நாட்டில், உண்மையிலே இங்கே எப்படியெல்லாம் மடைமாற்றம் பண்ணுறாங்க, மோடி எவ்வளவு திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு தந்திருக்காங்கிறத ஓரளவுக்கு நம்ம வந்து இதில் கவர்ந்திருப்போம். அது உங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்கும். மறைக்கப்பட்ட சுதந்திர போராட்ட வீரர்களை பற்றியும் சில குறிப்புகள் வந்து இதில் தொடர்ந்து ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் நம்ம பெரும்பாலும் குறிப்பிட்டிருக்கேன். அதில் ரொம்ப சிறப்பான புத்தகம், நிச்சயமாக நீங்கள் வாங்கி படிக்கணும். ஒரு ரெண்டோ நாலோ அஞ்சோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நண்பர்களுக்கும் வாங்கி கொடுத்து படிக்க வச்சிங்கன்னா மிகப்பெரிய அளவில் நன்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிச்சயமாக நீங்கள் இதை பண்ணணும். தமிழ்நாடு பாண்டிச்சேரியில் வந்து கொரியர் செலவோடு சேர்த்து இந்த புத்தகத்தினோட புத்தகத்துக்கு நீங்கள் ஒரு புத்தகத்துக்கு அனுப்ப வேண்டியது நானூறுரூபா. முந்நூற்றி அறுபத்தெட்டு பக்கங்கள் இருக்குது, கொஞ்சம் பெரிய புக்கு. அது மற்ற மாநிலங்களுக்கு வந்து நானூற்றி ஐம்பது ரூபா ஒரு புக்குக்கு. அட்ரஸை வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. ஃபோன்பே அல்லது ஜிபே மூலமாக பணத்தை நீங்கள் அனுப்பிட்டால் போதும். எத்தனை காப்பி எத்தனை புத்தகம் அப்படிங்கிறத நீங்கள் மென்ஷன் பண்ணி விட்டுருங்க. நம்பரை சொல்கிறேன், நோட் பண்ணிவிடுங்க. Nine zero nine two three four five six four one, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று. இதுதான் வந்து வாட்ஸ்அப் நம்பர், இதுதான் ஜிபே நம்பர், இதுதான் ஃபோன்பே நம்பர். வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்பி விடுங்க. கண்டிப்பாக ஜிபேயில் அட்ரஸ் அனுப்பிடாதுங்க, அது எடுக்கிறது சிரமம்.
ஃபோன் நம்பர் கண்டிப்பாக எடுக்க முடியாது, அதில் எடுக்க முடியலை. அதனால் வந்து கண்டிப்பாக ஜிபேயில் வந்து அட்ரஸை அனுப்புகிறத கொஞ்சம் தவிர்த்துருங்க. இது வரைக்கும் புத்தகத்துக்கு அட்ரஸ் அனுப்பி உங்களுக்கு புக்கு வரலைன்னா கண்டிப்பாக எனக்கு மெசேஜ் போடுங்க வாட்ஸ்அப்பில். அதே மாதிரி வந்து புத்தகம் வாங்கிட்டு இது வரைக்கும் பணம் கொடுக்கலனாலும் அவசியம் பணத்தை செலுத்திடுங்க. நன்றி. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சின்ன த விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து பொங்கல் எல்லாரும் கொண்டாடி இருக்கோம். அந்த பொங்கல் கொண்டாட்டம் தொடர்பான ஒரு சின்ன தகவல். துணை முதலமைச்சர் இருக்கார் பார்த்தீங்களா, உதயநிதி, அவரும் வந்து பொங்கல் கொண்டாடி இருக்காரு. அதை பற்றிய ஒரு சின்ன தகவல் தான், பெரிய வள வள கொல வளன்னு ஒன்றும் கிடையாது. அதாவது இது என்னுடைய ட்விட்டர் பக்கம், இதை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ட்விட்டர் பக்கம் கிட்டத்தட்ட வந்து இன்னைக்குள்ள நிலவரம் எப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நானூற்றி முப்பத்தொம்போது பேர் வந்து எனக்கு வந்து ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஒரு சின்ன எண்ணிக்கையில் தான், ஒன்றும் பெரிய எண்ணிக்கையெல்லாம் இது கிடையாது. எதுக்கு சொல்கிறேன்னா பின்னாடி அதில் உள்ள பெரிய விஷயம் வருது. ஸ்க்ரீன் ரெக்கார்டிங் போட்டிருக்கேன். இப்போ உங்களுக்கு வந்து ரெக்கார்டிங் மூலமாகவே நீங்கள் பார்க்க முடியும். இந்த பேஜை வந்து நீங்கள் பார்க்க முடியும். என்னுடைய பக்கத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய அளவிலெல்லாம் ஒன்றும் இருக்காது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மூவாயிரத்தி நானூற்றி முப்பத்தொம்போது பேர் தான் வந்து எனக்கு ஃபாலோவர்ஸ். அப்படின்னா ஒரு சின்ன பேஜ் தான் இது, ரொம்ப அதிகமான ஃபாலோவர்ஸ் கிடையாது. எதுக்கு நான் சொல்கிறேன்னா கீழே வழியே வாங்க, சில வீடியோக்களை நான் பதிவு பண்ணியிருப்பேன், இந்த ஷேர் பண்ணியிருப்பேன். அதில் ஒரு குறிப்பிட்ட நம்பரில் அதுக்கு வந்து பார்த்துருப்பாங்க, இல்லைன்னா ஷேர் பண்ணியிருப்பாங்க. இது தொடர்ந்து எல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த இதில் அப்படியே கீழே வந்தீங்கன்னா பாருங்க, ஆ இதுதான் இப்போ விஷயம். அதாவது வந்து நான் ஒரு ஃபோட்டோவை வந்து எடுத்து போட்டேன். இது வந்து ஃபோட்டோ ஒரிஜினலாகவே இந்த ஃபோட்டோ எதில் இருந்து நான் எடுத்தேன் அப்படின்னா உதய துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களுடைய ட்விட்டர் பக்கத்தில் இருந்து தான் நான் எடுத்தேன். இந்த ஃபோட்டோ எடுத்து இதில் போட்டுட்டு அதுக்கு வந்து ஒரு கேப்ஷன் கொடுத்தேன். ஒரு டயலாக் ஒன்று நம்ம போடணும்னு சொல்லி போட்டேன். அடுப்பில் தீ இல்லை, பானையிலும் ஒன்றும் இல்லை, பொங்கல் கொண்டாடாத கிறிஸ்தவர்கள் முஸ்லீம். இந்த படத்தில் இருக்கக்கூடியதை நான் மென்ஷன் பண்ணேன். என்ன செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். இந்த ஃபோட்டோவை நீங்கள் பாருங்கள், கொஞ்சம் நல்லாவே பாருங்கள். டாக்டர் அம்பேத்கர் நகர். அதில் டாக்டருக்கு தமிழில் என்னென்னு இவங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். அவர் முனைவர் தான். அப்போ முனைவர்னு நம்ம அதை போடலாமே. தமிழில் ரொம்ப வித்துவாங்கல்ல, அதனால் நான் சொல்கிறேன், அதுலேருந்தே சொல்கிறேன். அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க, ரெண்டு பக்கமும் குடிசை இருக்குது. அப்போ டாக்டர் அம்பேத்கர் நகர் அப்படின்னாலே அது குடிசையாக தான் இருக்கும். அது என்றைக்கும் முன்னேறக்கூடாதுன்னு இவங்க நினைக்கிறாங்களா? ஏங்க, அம்பேத்கர் நகர்னு அது இப்படி தான் இருக்கும், குடிசையாக தான் இருக்கும். அது வந்து ரொம்ப பின்தங்கிய இதாக தான் இருக்கும். அப்போ அறுபது எழுபது வருஷமாக நீங்கள் தானே ஆட்சி செய்துட்டு இருக்கீங்க, திராவிடியா மாடல் ஆட்சி தானே நடந்துட்டு இருக்கு. அப்போ இவ்வளோ இவ்வளோ இப்படி தான் நீங்கள் வச்சுருக்கீங்க இந்த மக்களை அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா? பார்த்துருங்க. குடிசையை தூக்கி வச்சுட்டு அம்பேத்கர் நகர்னாலே யாரும் முன்னேற மாட்டாங்க, முன்னேறக்கூடாதுன்னு இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் நினைக்குது, திமுக காரங்க நினைக்கிறாங்கன்னு நீங்கள் எடுத்துடுங்க. சரி, இப்போ ஃபோட்டோவில் வாங்க. ஃபோட்டோவில் உதயநிதி ஸ்டாலின் முதல் அவரை எடுத்துடுங்க. அவர் வந்து வழக்கம் போல் எந்த இதுலையுமே எவனையும் மதிக்கிறதும் கிடையாது, எதுவும் கிடையாது. அந்த டீ ஷர்ட்டை கலத்தி தூர போடுறதும் கிடையாது. அந்த பதவிக்குன்னு ஒரு மரியாதை கொடுக்குற மாதிரி கிடையாது. அவள் டீ ஷர்ட் நம்ம வெள்ளைக்காரன் குஞ்சு பாருங்க, அதனால் இது டீ ஷர்ட் போட்டு தான் அலையும். இதே மாதிரி தான் அங்கே பப்பு ஒன்று அலையுது. சரி இருக்கட்டு. அப்படியே கீழே பாருங்க, ஷூ போட்டிருப்பார் கீழே. அது கீழே என்னது சிவப்பு கம்பளம். சிவப்பு கம்பளத்தில் எவனாவது பொங்கு வைப்பானா?
பொங்கல் வைக்க முடியுமா? கீழே தீயை போடும்போது அதையும் சேர்ந்து எரிஞ்சு போயிடாது. சரி, பார்த்துடுங்க. சிவப்பு கம்பளம், அப்புறம் வந்து ஷூ போட்டிருக்காரா? போட்டிருக்காரு. ரைட்டு. அவங்களுக்கு வலது பக்கம் நிற்கிறது ஒரு அம்மா முஸ்லீம் அப்படிங்கிறது மாதிரி இருக்குது. எனக்கு ஏதோ ஜூனியர் ஆர்டிஸ்ட் மாதிரி தோணுது, எனக்கு கரெக்டாக தெரியல. முஸ்லீம்னு நம்ம இப்போ எடுத்துக்குவோம். அப்புறம் அவருக்கு இடது பக்கம் அவர் கையை பிடிச்சிட்டு கிண்டுறாரு பார்த்தீங்களா, அது ஒரு அம்மா இருக்குது. அது கையில் ஒரு பெரிய புத்தகம், அது என்னது? பைபிள். பைபிளை வச்சுருக்காங்க. அவங்க வந்து அந்த ட்ரெஸ்ஸை பார்த்தீங்கன்னா அந்த இது வந்து கன்னியாஸ்திரிகள் போடக்கூடிய ஒரு ட்ரெஸ்ஸு. கன்னியாஸ்திரி, எந்த கன்னியாஸ்திரியும் வந்து அந்த மாதிரியான ஒரு சேலையை தான் இவங்க கட்டியிருக்காங்க. அவங்க இந்த மாதிரியான ஒரு சேலை இல்லைன்னா ஒரு சிமெண்ட் கலர் சேலையை வந்து கட்டுறது வடிக்க வாடிக்கையாக வச்சுருக்காங்க. ரோமன் கத்தலிக், குறிப்பாக கத்தோலிக்க கிறிஸ்தவ மதத்தில் உள்ள அந்த கன்னியாஸ்திரிகள் இருக்காங்க இருக்காங்க பார்த்தீங்களா, நன், அவங்க வந்து இதுதான் இந்த மாதிரிப்பட்ட கலரை போடுவாங்க. அதே மாதிரியான க கலரை வந்து இந்த அம்மாவும் கட்டியிருக்கு. ஒரு பெரிய அந்த க ரோமன் கத்தலிக்கில் உள்ளவங்க தான் அந்த மாலையை போடு, ஜப மாலையெல்லாம் போடுவாங்க. அதில் ஒரு பெரிய சிலுவையும் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பார்த்தா தெரியும், நெத்தியில் போட்டுருக்கு. சரி, வச்சுடுங்க. அதுக்கு அடுத்து இன்னொரு அம்மா நிற்கிது. அது சம்பிரதாயத்துக்கு ஒரு அதாவது சந்தனத்தை லேசாக தொட்டு தலையை நெத்தியில் வச்சிருக்குங்கிறத நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். அந்த அம்மாவும் இந்து இல்லை. சரி, பார்த்தீங்களா, கிறிஸ்தவங்க, முஸ்லீம்கள். அப்புறம் வந்து அடுப்பில் தீ எரியுதான்னு பாருங்க, இல்லை. அடுப்புக்குள்ளே என்னதாவது இந்த பானைக்குள்ளே ஏதாவது இருக்கானா பாருங்க, இல்லை. அப்போ தீ எரியலை, ரெண்டே ரெண்டு கட்டையை தூக்கி முன்னாடி போட்டு வச்சுருக்காங்க. விறகு கட்டையான், விறகு விறகு அடுப்பில் இருக்குதாம்மா, எரியுதுன்னு நம்ம எடுத்துக்கணுமா. அடுப்புக்குள்ளே ஒன்றுமே இல்லை, அடுப்புக்குள்ளே தீயும் இல்லை, கங்கும் இல்லை, கண்ணுக்கு கீழே சிவப்பு கம்பெல்லாம் போட்டுட்டு தீயை வச்சுக்கினா என்ன ஆகும்? அப்போ எதுவுமே இல்லை. அப்போ இது ஒரு ஃபோட்டோ ஷூட். அதே மாதிரி இன்னொரு நீங்கள் கொஞ்சம் நல்லா பாருங்கள், அந்த பின்பக்கத்தில் இருக்கிறது பாருங்கள், லைட்டிங்கெல்லாம் கொடுத்து அந்த குடிசையை வந்து அப்படியே சூப்பராக தூக்கி காணிக்கிற மாதிரி வச்சுருப்பாங்க. லைட்டிங் எல்லாம் கொடுத்து, பேக்ரவுண்டு லைட்டிங்லாம் கொடுத்து, இந்த பக்கம் குடிசையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊதா கலரில் லைட்டிங்லாம் கொடுத்து அழகாக வச்சுருப்பாங்க. ரெண்டு பக்கமும் ரெண்டு கரும்பை லைட்டாக சொருகி விட்டுருக்காங்க. இவ்வளவு தான். இது வந்து பொங்கல் வைக்கிற இது. அதுக்கு இப்போ இப்போ என்ன இதில் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த அளவுக்கு பொங்கலை கேலி கூத்தாக இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் கொண்டு போகுது அப்படிங்கிறது தான் இதில். இது சமத்துவ பொங்கல்ங்கிற பேர். என்ன சமத்துவம் வேண்டி கிடக்குது? எங்கள் பொங்கல்னாலே தமிழகனுடைய பண்டிகை தானேங்க. அதில் எதுக்கு நீங்கள் சமத்துவம் புண்ணாக்கு புடலங்கானு இல்லை, எதுக்கு எதுக்கு பண்ணணும்? ஏதாவது சமத்துவ கிறிஸ்மஸ்ன்னு ஏதாவது இருக்குதா? இல்லை சமத்துவ ரம்ஜான் ஏதாவது இருக்குதா? கிடையாதுல்ல. அப்போ அதெல்லாம் அதனுடைய ஒரிஜினல் தன்மையான, அதனுடைய ஒரிஜினலாக கிறிஸ்தவ இதில் வந்து என்ன இருக்குதோ அதை அப்படியே பா பின்பற்றுறீங்களா நீங்கள்? அப்போ அதை கிறிஸ்துமஸ்ன்னு தானே கொண்டாடுறீங்க. அதில் ஏதோ மூன்று மாதத்தில் உள்ளவங்கெல்லாம் கொண்டு வந்து சமத்துவ கிறிஸ்துமஸ் அப்படி ஏதாவது நடத்துறீங்களா? இல்லை இல்லை, கேலி கூத்தா இருக்குது. அதே மாதிரி தான் ரம்ஜானும். ஆனால் பொங்கலுக்கு மட்டும் சமத்துவ பொங்கல். தமிழனுடைய பண்டிகை எல்லாமே கொண்டு போய் சமத்துவ பண்டிகை ஆக்கிடணும், ஆக்கி அதை நாசம் பண்ணிடணும். ஏன்னா இந்த பொங்கலை கொண்டாடுறது யாரு? நீங்கள் பாருங்கள், பொங்கல் பண்டிகையை கொண்டாடுறவன் தமிழனி நம்ம சொல்லிட்டு இருக்கோம், தமிழர் திருநாள்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் கொண்டாடுறது அவ்வளோ பேர் இந்துக்காரன் தான். ஆனால் இந்த கும்பல் தான் என்ன பேசிட்டு அலையுது அப்படின்னா, இந்து இந்து த தமிழன் வந்து இந்துவாக இருக்க முடியாது, ஆனால் கிறிஸ்தவனாக இருக்கலாமா?
முஸ்லீமாக இருக்கலாமா, ஆனால் இந்துவாக இருக்க முடியாதான். மொத்தமே மூணு பேர் தானே இருக்கும் தமிழ்நாட்டில். ஒன்று இந்து, இல்லைன்னா கிறிஸ்டியன், இல்லைன்னா முஸ்லீம். தமிழர் பண்டிகை, அதாவது பொங்கலை கொண்டாடாதவன் கொண்டாடாதவன் தமிழனா, ஆனால் பொங்கலை கொண்டாடாத கொண்டாடக்கூடியவன் இந்துக்காரனா இருக்கனால அவன் தமிழன் கிடையாதான். அப்போ எவன் தான் தமிழன்? ஒரு கேள்வி வருதுல. அவ்வளவும் எத்துவாளிதனம், அவ்வளவும் ஏமாத்து வேலை. இதுதான் இவனுடைய இந்த ஃபோர் டுவெண்ட்டி வேலையே இதுதான். அதாவது தமிழ்நாட்டில் ஏதாவது உயர்வாக எதையாவது நடக்கிறத சொல்லணும்னா அது திராவிட மாடல்னு பேரணும். ஏதாவது இந்த தமிழனுக்கு ஏதாவது இழிவுபடுத்துகிற மாதிரி தமிழ்நாட்டில் வந்து குறைச்சி சொல்கிற மாதிரி ஏதாவது ஒன்று நடக்குதுன்னா அதை வந்து தமிழன் அப்படின்னு சொல்லி தலையில் கட்டிடணும். இதுதான் ஈவேரா மாடல். அந்த காலத்திலேருந்து இந்த வேலையை அந்த ஆளும் அதே வேலை தான் செய்தார். அதாவது தமிழ் பெருமை சேர்க்கிற எந்த விஷயமா இருந்தாலும் அது திராவிடன்னு சொல்லிட்டு முடிச்சிட வேண்டியது. சிறுமை சேர்க்கிற எந்த விஷயமா இருந்தாலும் தமிழன் சொல்லி தலையில கட்டி விட்டுற வேண்டியது. இதே தான் வந்து கடைசி வரைக்கும் அவர் பண்ணார். இப்போ இவங்களும் அதே தான் பின்பற்றி வந்துட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் வந்து இந்த பொங்கல் வைக்கிறாங்கல்ல, இந்த பொங்கலுக்கெல்லாம் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்துக்களாகிய நாமெல்லாம் சேர்ந்து இவங்களுக்கு வந்து கொல்லி வச்சிடணும். வச்சா சரியா இருக்கும். இந்த ஆட்சிக்கு கொல்லி வைக்கிறது தான் கரெக்டாக இருக்கும். சரி, இப்போ முக்கியமான ஒரு விஷயம் இதில் என்னென்னா, இவர் வந்து இந்த மாதிரி பொங்கல் கொண்டாடினார்ல, இதில் கமெண்ட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி ரெண்டு பேர் பார்த்துடுங்க. இதில் வந்து கமெண்ட்ஸை பார்த்துருங்க, இரநூத்தி ரெண்டு பேர், ஒரு நானூற்றி நாற்பத்தோரு பேர் அதை வந்து பகிர்ந்திருக்காங்க. ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் அதுக்கு வந்து லைக் கொடுத்துருக்காங்க. நான் முதலாவது ஒரு விஷயம் சொன்னேன் தெரியுமா, இது வந்து ஒரு சின்ன மூவாயிரத்தி நானூற்றி சில்லறை தான் இருக்குது நமக்கு ஃபாலோவர்ஸ்ன்னு சொன்னோம்ல. எதுக்கு சொன்னேன்னா, இந்த இந்த போஸ்டரை எவ்வளோ பேர் பார்த்துருக்காங்கன்னு பாருங்கள், நாற்பதாயிரத்தி அறநூறு பேர் பார்த்துருக்காங்க. அதுக்கு தான் நான் அதை குறிப்பிட்டுட்டு வந்தேன். ஒரு சின்ன எண்ணிக்கையில் இருந்தால் கூட ஏன் அதிகமான பேர் பகிர்ந்தாங்கன்னா இதனுடைய முக்கியத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம், இந்த எத்துவாளித்தனத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ நீங்கள் வாங்க, இதில் ஒரு இரநூத்தி ரெண்டு பேர் கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. அது வேகமாக ஒரு நாலஞ்சு கமெண்ட்ஸை படித்து பார்ப்போம். இல்லை, நான் எதுவுமே டெலீட் பண்ணல. அது திட்டுனா கூட நான் டெலீட் பண்ணாமல் தான் வச்சுருக்கேன். எதையுமே நான் டெலீட் பண்ணுறதோ பிளாக் பண்ணுறதோ எதுவுமே நான் பண்ணலை. அதனால் நீங்கள் வந்து வரிசையாக நான் ஒரு கொஞ்சம் இதாக முடிஞ்ச வரைக்கும் போவோம். அதாவது முத முத ஒரு கமெண்ட் கொடுத்துருக்காரு, கையில் புக்கு புக்கு இல்லைன்னா அடுப்பு எரியாது, கிண்டல் பண்ணியிருக்காரு. பைபிளை வச்சுருக்காங்களே அதுக்கு பொங்கல் வேகாது, அடுப்பு எரியாது, பொங்கல் வேகாது, பையில கையில் வந்து புக்கை வச்சுருந்தா தான் எரியும் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் கொடுத்துருக்காரு. அடுத்து நாடக கம்பெனியில் வேற என்ன செய்ய செய்வாங்க, எல்லாமே செட்டு தான் அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் வந்து சொல்லியிருக்காரு. அகத்தியர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓட்டு வேணும்னா நடிக்கணும், அதனால தான் இத்தனை வருஷம் ஒத்திகை அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவர் சொல்லியிருக்காரு. அடுத்து பேரை வேண்டாம், மற்ற இதை அவங்களுடைய ரிப்ளை மட்டும் நம்ம எடுத்துக்கணும். Is there a Hindu in this photo? ஏதாவது ஒரு இந்துக்காரங்க இல்லை இந்த ஃபோட்டோவில் நிற்கிறாங்களா? நல்ல கேள்வி கேட்டிருக்காரு. அடுத்தவர் திராவிட பொங்கல் அப்படித்தான் இருக்கும். அடுத்து செட்டிங் பொங்கல். அடுத்து Dravidians make all Hindu festival as secular.
இந்து பண்டிகைகள் எல்லாம் எதையும் வந்து கொண்டு போய் மதசார்பற்ற பண்டிகைன்னு மாத்துறாங்க. And filter it out filter it out the main essence. அதன் மூலமாக அதனுடைய முக்கியத்துவத்தை, அதனுடைய புனிதத்தை கெடுக்க கெடுத்து குட்டிச்சோறு ஆக்குறதுல தெளிவாக இருக்காங்க. பட் ஆனால் ரிலிஜியஸ் ஃபெஸ்டிவல்ஸ் will be, ஆனால் other religious festival will be called and celebrate with original fervour. இது என்னது? அதாவது இந்து பண்டிகையை மட்டும் சமத்துவம் அப்படிங்கிற பேர்ல கொண்டு வந்து, இல்லைன்னா போ செக்குலர் அப்படிங்கிற மாதிரி மதசார்பற்ற பண்டிகைங்கிற மாதிரி தலையில முளை வரைச்சி அதை வந்து நாசம் பண்ற வேலை செய்கிறாங்க. அதுவே மற்ற பண்டிகைகள், கிறிஸ்தவ முஸ்லீம் பண்டிகைகள் அதனுடைய புனிதத்தன்மை, அதனுடைய ஒரிஜினாலிட்டி மாறாமல் அப்படியே கொண்டாடிட்டு வராங்க. இதில் நாம யோசிக்கணுங்கிறது தான் அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம். இந்த நாடக கோஷ்டிக்கு இதே வேலை அடுத்தவர் சொல்லியிருக்கார். அடுத்து போட்டோ ஷூட் அப்படி அப்பன் எப்படியோ அப்படியே புள்ள அப்படின்னு சொல்லி அடுத்தவர் சொல்லியிருக்கார். நம்பிட்டேன்னு அப்படின்னு சொல்லி ஒரு கிண்டல் ஒன்று பண்ணியிருக்காரு. சூரிய பகவானுக்கு யாருக்கு சூரிய பகவானுக்கு படையல் வைக்கிறார்கள்? சூரிய பகவானுக்கு யாருக்கு யாரெல்லாம் சூரியருக்கு பக படையல் வைக்கிறாங்கிறதான் அவர் எழுதியிருக்காருன்னு நினைக்கிறேன். முக்கியஸ்தர் தலையிலும் ஒன்றும் இல்லை. முக்கியஸ்தர் தலையிலே ஒன்றுனா மூளை இல்லை, மூளை கட்டத்தனமாக தானே பண்ணியிருக்காங்க, அதை கிண்டல் பண்ணியிருக்காரு. அடுத்து இமோஜி போட்டு அதை வந்து கிண்டல் பண்ணி விட்டுருக்காங்க. அடுத்து red giant in reality. Red ஜெயண்ட்னா என்னது? உதயநிதியினுடைய சினிமா கம்பெனி, அதனுடைய ஒரிஜினாலிட்டி எங்கே பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறது. வெரி பேடு சினிமா காட்டுறாங்க அப்படிங்கிறது அடுத்தவர் போட்டிருக்காரு. இவனுங்களை செருப்பு கொண்டு அடிக்கணும், அடித்தாலும் திருத்த மாட்டானுங்க அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் போட்டிருக்காரு. டாக்டர் அம்பேத்கர் நகர் செட்டு போட்டு ஷூட்டிங் செய்கிறார்கள் திருடர்கள் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் போட்டிருக்காரு. கின்றவன் மண்டையில் மூளையும் இல்லை, ரைட்டு. அடுத்தவர் சமத்துவ பொங்கல் போட்டோ ஷூட். அடுத்து இதில் பொங்கல் கொண்டாடுற இந்துவும் இல்லை அப்படி சொல்லி அடுத்தவர் சொல்லி காட்டியிருக்காரு. நடிப்பு பொங்கல். அடுத்தது எப்படிடா மானங்கெட்ட திராவிட மாடல் பொங்கல் பொங்கல் விழா இப்படித்தான் இருக்கும். எப்படிடா மானங்கெட்ட திராவிட மாடல் பொங்கல் இப்படி தான் இருக்கும், விழா இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்து இமோஜி போட்டு விட்டுருக்காரு. அடுத்து எல்லாம் சீனு சீனு ஓவரு சீனு தான், ஓவர் சீனு தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கால கொடுமைன்னு இருக்காரு. அடுத்து அடுத்தவர் நாடகம்னு சொல்லியிருக்காரு. அடுத்து த திட்டி விட்டுருக்காரு. அடுத்து தீ இல்லை புகை இல்லை ஒரு பொங்கல் செய்கிறாய் பானையில் அப்படின்னு சொல்லி அவர் அடுத்ததை சொல்லியிருக்காரு. வெறும் பானை, வெறும் அடுப்பு, வெறும் நடிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஃபோட்டோ ஷூட் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து பேலட் பாக்ஸ், அதாவது ஓட்டு பதிவு எந்திரம் இருக்குல்ல, அதை மென்ஷன் பண்ணியிருக்காரு. பின்னால் ஒரு புகைப்படம் கவனித்தீர்களா? இந்த ஓட்டு வங்கிகள் தேசத்தை நாசமாக்கும் ஒரு முக்கிய கேந்திரங்கள் தெளிவாக சொல்லியிருக்காரு. அடுத்தவர் வந்து தமிழர் திருநாள் பொங்கல் இந்துக்கள் பண்டிகை மட்டும்தான், தமிழ் அன்னை எல்லாவற்றையும் சேர்க்க முடியாது, தமிழன்னை எல்லாத்தையும் சேர்க்க முடியாது, தீக்காவும் இது இது உள்ள வரும், இது உள்ள வருது, முஸ்லீமோ முஸ்லீமோ உள்ள வருது, கிறிஸ்தவனும் உள்ள வாராம், திங்கிறதுக்காக பொம்பளை கிண்டி ஏதோ சொல்கிறாங்க. சரி ரைட்டு. அடுத்தவர் Uday Uday target his vote bank segments simple, he is no administrator. அது வந்து அறிவு, அது அந்த அளவுக்கு அது அறிவெல்லாம் கிடையாது. நீங்கள் நிர்வாக திறமையெல்லாம் அங்கே ஒன்றும் கிடையாது. He just wants vote. ஆனால் வந்து ஓட்டு மட்டும் வேணும், அதுக்குள்ள வேலையை அது பார்க்குது. ஜஸ்ட் ஃபோட்டோ ஷூட் அடுத்தவர் சொல்லியிருக்காரு. காமெடி ஹைஸ் அடுத்தவருக்கு இன்னொன்று போட்டு போயிட்டாரு. மேற்கு நாகரிக வழி பொங்கல் போல சூட்டை ஷூ போட்டுக்கிட்டு பொங்கல் வைக்கிறார், எல்லாத்துக்கும் விளம்பரம் கருமம் அப்படின்னு இருக்காரு. செஞ்ச மாதிரியும் இருக்கணும், ஆனால் செய்யவும் கூடாது, இதுதான் அது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எல்லாம் ஒரு ஸ்டண்டு தான் அப்படின்னு இருக்காரு. பானைக்கு வெளியில் அழகாக டிசைன் போட்டிருக்கு, உள்ளேயும் டிசைன் போட்டிருக்கான்னு சும்மா எட்டி பார்க்குறாங்க, இது ஒரு குத்தமா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் நக்கல் பண்ணி விட்டுருக்காரு. Haha, there is post Ambedkar Nagar poster, shameless actor அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து பீடைகள்னு சொல்லி ஒருத்தர் கிண்டல் பண்ணியிருக்காரு. காலில் செருப்பு கலட்டலை எவ்வளவுதான் அசிங்கப்படுத்துவ முட்டு பரதேசி ப சரி ரைட்டு. அடுத்தவர் திட்டிருக்காரு. சின்ன தத்தி, நாங்கள் ஹிந்து முறைப்படி பொங்கல் விழா கொண்டாடுறோம், நீ திராவிடியா திராவிடிய பொங்கல் கொண்டாடுற கொண்டாடுற போடா திட்டிருக்காரு. கூத்தாடி ரைட்டு பயல்னு திட்டிருக்காரு. Photo shoot Pongal right, photo shoot Pongal right. ஒன்பது கோள்கள் உச்சம் பெற்ற ஒருவனால் அடுப்பு எரியாமலும் பொங்கல் வைப்பான் அந்த திட்டிருக்காரு. தருதலைக்கு சொப்பு சொம்புமும் அடிப்பார்கள், பரம்பரை எச்ச கொத்தடிமை கூட்டம், நல்ல கடுமையாக போட்டிருக்காரு. ஏண்டா முட்டாள் பேர் சொல்லி தெரியும், முட்டாள் உதயநிதி ஸ்டாலின், துலுக்கட்சியும் கிறிஸ்தவச்சியும் பொங்கல் கொண்டாடுவாங்க, அவங்களா கொண்டாடுவாங்கிறத சொல்ல, இந்துக்கள் இந்துக்களை இனியாவது திருந்துங்கள், இந்த திமுக கூட்டத்தை கூண்டோடு ஒழிக்க வேண்டும், அதை தான் நம்மளும் சொல்லிட்டு இருக்கோம். அடுத்தவர் எமோஜி போட்டு விட்டுருக்காரு. அடுத்தவர் வந்து அந்த ஃபோட்டோவை போட்டு ஏற்கனவே வந்த ஒரு போஸ்ட் எடுத்து உள்ளே போட்டிருக்காரு. ஒரு பக்கம் செக்குலர் பொங்கல், ஏற்கனவே நம்ம சொன்னோம் பார்த்தீங்கன்னா, இது வந்து மதசார்பற்ற இதுன்னு சொல்லிட்டு பொங்கலை கொண்டு வந்துட்டாங்க. ஃபோட்டோ இடது பக்கம் இருக்கக்கூடிய ஃபோட்டோ. அப்படியே கீழே வந்தீங்கன்னா ஏ கிறிஸ்த Christian can be a Christian, அதாவது கிறிஸ்டியன் கிறிஸ்தவனாகவே கிறிஸ்தவன் கிறிஸ்தவனாகவே இருக்கிறான். வலது பக்கம் முஸ்லீம் முஸ்லீமாகவே இருக்கிறான். அங்கே போய் ரம்ஜானுக்கு வந்து கஞ்சி குடிக்கிறார். ஆனால் பொங்கல் விழாவில் மட்டும் இது செக்குலர் பொங்கலாக வைக்கிறாங்க அப்படிங்கிறத அவர் அந்த படத்தோட சொல்லியிருக்காரு. அயோக்கியன்கள் செய்வது எல்லாம் ஏமாற்று வேலை. அடுத்து செருப்பு போட்டுக்கொண்டு அடுத்துங்காரு, மண்டைக்குள்ளேயும் ஒன்றும் இல்லை இன்னொருத்தர். அடுத்து ரெண்டு பேரும் இமேஜ் போட்டிருக்காங்க. வீட்டு வாசல்ல கோலம் போட்டு மாவிளக்கை கட்டி பொங்கல் கொண்டாடுறான் கொண்டாடுறவங்க யாருமே இல்லை. ஆனால் பொங்கலே கொண்டாடாதவங்களை கூப்பிட்டு ஃபோட்டோ ஷூட் நடத்தி இருக்கிற நடத்துறவங்க தான் விளங்காத திராவிட பொங்கல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கேமரா வச்சு தியானம் தியானம் போவியா, கேமரா வச்சு தியானம் போவியா. இது ஒரு மோடியை கிண்டல் பண்ணி இதில் சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு முரட்டு கொத்தடிமை இது. அதனால் அவர் வந்து இதை சொல்லியிருக்கார். இதை நம்ம வந்து எடுத்துக்குவோம், நெகட்டிவ் கமெண்ட்ஸ் ஆனால் எடுத்துக்குவோம். Supreme supreme leaders wave at nil nil persons from new open road in north, this is nothing. அவர் அறிவு மேதாவி, வேறு நார்த்தை கம்பேர் பண்ணி இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது, இதெல்லாம் பெரிய விஷயமா கிடையாது, நீ தமிழனே இல்லைன்னு சொல்கிறேன், தமிழனே இல்லை. அதான் இப்படிப்பட்ட ஆட்கள் இப்படி தான் பதில் சொல்கிறாங்க. சரி பரவாயில்ல இருக்கட்டும், அவரை கமாண்டை நம்ம சேர்த்துக்கணும். அதாவது கிளவுட்ஸ்னு ஒன்று போட்டிருக்காங்க, முட்டாள், இது தமிழர் பண்டிகை, கிறிஸ்தவன் இஸ்லாமியர் அனைவரும் தமிழர்கள். அதைத்தான் நாங்களும் சொல்கிறோம். தமிழர் பண்டிகை தமிழர்கள் கொண்டாடணும்ல. எந்த கிறிஸ்தவர் கொண்டாடுறாங்க வீட்டில், எந்த முஸ்லீம்கள் கொண்டாடுறாங்க, ஒன்று ரெண்டு பேர் கொண்டாடுறாங்க. நான் கூட நேற்றுக்கு ஒரு கிறிஸ்தவ பெரியர் வீட்டு பெரியவர் வீட்டில் தான் போய் நான் வந்து கொண்டோம். ஆனால் அவர் வந்து கலாச்சார ரீதியாகவும் அது ஆன்மீக ரீதியாகவும் அவர் வந்து சிவனை வழிபடக்கூடிய அளவுக்கு மாற்றம் கொண்டவர். விரைவில் வந்து நம்ம அவர்கிட்ட ஒரு நேர்முகம் காணுவோம், அதை நம்ம விரிவாக பார்க்கலாம். Hussain, M A Hussain, doctor M A Hussain அவருக்கு பேர். சென்னை பக்கத்தில் தான் பெருங்களத்தூரில் இருக்கார். அந்த மாதிரிப்பட்டவங்க கொண்டாடுறாங்க. இல்லை கிறிஸ்தவ முறைப்படியே வாழ்கிறவங்களும் சில பேர் கொண்டாடுறாங்க. எல்லாத்தையும் நம்ம வந்து கொண்டாடலைன்னு சொல்ல முடியாது. ஒரு சிலர் இருக்காங்க முஸ்லீம் முதப்படி வாழ்கிறவங்களும் கொண்டாடுறாங்க. ஆனால் முஸ்லீமில் வந்து இது வந்து ஹராம், அதனால் அதை கொண்டாடக்கூடாது, அது சமத்துவ பொங்கல்ட்டு வருவாங்க. நீங்கள் இது வீடியோ உங்களுக்கு நீங்களும் பார்த்துருப்பீங்க. பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஏற்கனவே பல ஆண்டுகளாகவே அது பிரச்சாரம் பண்ணி மக்கள்கிட்டையும் இந்த ஜமாத்து கிமாத்து மூலமாக சொல்லி அந்த மக்களை கொண்டாட விருப்பம் உள்ளவனையும் கொண்டாட விடாமல் அதை கெடுத்துட்டு கிடக்குறாங்க. அந்த பக்கம் இந்த பக்கம் பாதிரி கும்பல்கள், அது வந்து இது சாத்தானுக்கானது, இது இது பொங்கல் வந்து சா தமிழருக்கானது இல்லையா, சாத்தானுக்கானது, ஆனாலும் நீங்கள் கொண்டாடாதுங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. பெரும்பாலும் கொண்டாட மாட்டாங்க. ஒன்று ரெண்டு பேர் தப்பி தவறி எங்கேயாவது கொண்டாடி இருப்பாங்க. அவங்கள நம்ம சேர்த்துக்குவோம். அவங்க வழிபாட்டால் கிறிஸ்தவனாக இருந்தாலும் சரி, வழிபாட்டால் முஸ்லீம்களாக இருந்தாலும் சரி, ஆனால் தேசியத்தால் அவங்க வந்து இந்த நாட்டை நேசிக்கிறவங்க, தமிழனாக இருக்கக்கூடியவங்க, அவங்கள நம்ம வந்து அந்த சகோதர சகோதரிகளை நம்ம நம்மளும் கொண்டாடுவோம் அவங்கள. ஆ சரி, அடுத்து அடுத்து அதுவும் அந்த கிறிஸ்தவ பெண்ணின் கையில் பைபிள், அதை வந்து சொல்லியிருக்காங்க. கீழே ரெட் கார்பெட் விரிச்சிருக்கு, அது இது கண்ணுக்கு தெரியலை. சரி, ஹஹஹா, முஸ்லிம்களுக்கு ஒரே இறைவன், நபிகள் மட்டுமே. பொங்கல் வைப்பது சூரிய பகவானுக்கு, இந்த பெண் செய்வது ஹராம் இல்லையா? சரியான கேள்வி கேட்டிருக்கார். Proud Christian Udhayanidhi Stalin promoting Pongal amongst Muslims Christians, he will in future ensure Pongal is is celebrated in Vatican Vatican Jerusalem, Saudi Arabia etcetera அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கருத்தை அவர் பதிவு பண்ணுங்க. வெறும் ஒரு போட்டோ, அதை பார்த்தாலே காரி துப்பணும்னு தோணு தோணுதுன்னா அது இந்த ஃபோட்டோ தான், நெத்தி அடி தான். இந்த ரியல் ஜோக்கர்ஸ், இதெல்லாம் வந்து ஜோக்கர்ஸ் சொல்லிவிட்டாங்க. தூ மானங்கெட்ட பயில, ரைட்டு, சீப் பாலிடிக்ஸு. பட்டு விரிப்பு மேலே எவன் பொங்கல் செய்வான்? அந்த அம்மா பொங்கல் செய்யும் போது தான் கையில் பைபிளை வச்சுட்டு இருக்குமா? அடுத்தது கேள்வி கேட்டிருக்காங்க.
இது மாதிரி கீழே நான் ஏற்கனவே சொன்னேன் இரநூத்தி ரெண்டு கமெண்ட்ஸு, இன்னும் நிறைய கமெண்ட்ஸ் இதில் போயிட்டே இருக்குது. இப்போ வந்து நான் ஸ்க்ரீன் ரெக்கார்டிங்கை வந்து கொஞ்சம் நிப்பாட்டிடுறேன். ஏன்னா இதுவே ரொம்ப அதிகமாக போன மாதிரி இருக்குது. அதனால் அதை நம்ம நிப்பாட்டிடுவோம். ரெக்கார்டிங் சேவ் ஆகிட்டு இதை நான் உங்களுக்கு அப்படியே இணைச்சி அந்த சைட்லேயே போட்டுருவார், நீங்கள் இதை பார்த்துக்க முடியும். இதில் என்னென்னா இந்த ஃபோட்டோ நான் அங்கேருந்து எடுத்தேன், நான் வேறு இதுலேருந்து நான் பார்த்து இதெல்லாம் எடுக்கலை. சும்மா போய் பொங்கல் கொண்டாடி இருக்கார துணை முதலமைச்சர், அவர் எல்லாத்தையும் பார்ப்பேன், செக் பண்ணுவோம்னே, அப்போ தானே சில தகவல்கள் கிடைக்கும். அந்த மாதிரி தான் நான் வந்து உதயநிதி ஸ்டாலினுடைய ட்விட்டர் பக்கத்தில் போய் நான் பார்க்கும்போது இந்த ஃபோட்டோ கண்ணில் பட்டுச்சு, அதை காப்பி பண்ணி என்னுடைய இதில் நான் போட்டு விட்டுருந்தேன். இதே மாதிரி இந்த ஃபோட்டோவை வந்து நிறைய பேர் ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோட்டோ வச்சு இந்த டைலாக்கு வந்து அவங்களுக்கு என்ன தோணுச்சோ அந்த டைலாக் எழுதி கமெண்ட் அவங்க விருப்பப்பட்ட அவங்களுடைய கருத்தோட கருத்தை சேர்த்து அதை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. கண்டனம் தான் பெரும்பாலும் எல்லாருமே கண்டனம் தெரிவித்து தான் இப்போ ஷேர் பண்ணியிருக்காங்க. ஏகப்பட்ட பகிர்வு இந்த ஃபோட்டோ கடந்த சில நாட்களை பயங்கரமாக ப வைரலாகவே இந்த போயிட்டு எல்லா வாட்ஸ்அப் குரூப்லேயும் பெரும்பாலும் வந்திருக்கும். தனிப்பட்ட முறையிலையும் உங்களுக்கு நிறைய பேருக்கு வந்திருக்கும், ஃபேஸ்புக் மூலமாகவும் வந்திருக்கும், ட்விட்டர் மூலமாகவும் உங்களுக்கு நிறைய பேருக்கு வந்திருக்கும். இதை நிறைய பேர் எடுத்து பயன்படுத்தியிருக்காங்க. நான் போட்டதுனால எல்லாரும் பண்ணாங்கன்னு நான் சொல்லலை, அப்படி சொல்லலை. இந்த ஃபோட்டோவை நிறைய பேர் எடுத்து வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அப்படின்னா எந்த அளவுக்கு இது ஒரு கோமாளித்தனமான வேலை அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. விழிப்புணர்வு மக்கள் மத்தியில் இருக்குது, அதிகமாகவே வந்திருக்குங்கிறதையும் நம்ம அந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த திராவிடியா மாடல் அரசாங்கத்துக்கு, இந்து விரோத அரசாங்கத்துக்கு, தமிழன் விரோத அரசாங்கத்துக்கு அடுத்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் கொள்ளி வைப்பது உறுதி. அது ஒன்று தான் தமிழகத்துக்கு விடிவு காலமாக இருக்குங்கிறது என்னுடைய கருத்து.